புதுக்கோட்டை Tamil மன்ற பொருளாளராக இருக்கேன். Islam ஒரு எளிய மார்க்கம், அது ஒரு வாழ்க்கை நெறின்னு நான் சவுதி அரேபியா போயிருந்தேன். அங்கே இதுதான் Islam ங்கிற ஒரு இதை படிச்சு ஓரளவு Islam த்தை பற்றி ஒரு நல்ல தெளிந்த நிலையில தமிழ்நாட்டுக்கு வந்தேன். வந்ததுக்கு அப்புறம் இங்க Islam வந்து ஒரு படர்ந்த அடர்ந்த காடா கரடு முரடா இருக்க மாதிரியே அந்த மார்க்கம் இருக்கு. காரணம் என்னன்னா, இங்க உள்ள Islam த்துல லா இலாஹா இல்லல்லாஹு முகமது ரசூல்லான்னு ஒரு நல்ல கலிமா, ஒரே இறைவன் அவனுக்கு நிகரானவன் எவனும் இல்லைன்னு தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இங்க உள்ள முஸ்லிம்களை, இங்க உள்ள குறிப்பிட்ட அவுலியா தர்காக்களை சாமி கும்பிடுறாங்க, ஊதி கொடுக்கறாங்க, நிறைய Islam த்துக்கு சம்பந்தம் இல்லாத சடங்குகள் பண்றாங்க. இந்த நாகூர் தர்கா மிக பிரமாண்டமான விளம்பரமான தர்கா. அங்க வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, இங்க இருந்து உள்ள ஒரு சுற்றுலா மாதிரி போறான், வேளாங்கண்ணி மற்ற ஊர்களுக்கெல்லாம் போறான். அங்கெல்லாம் ஏற்படுற ஒரு அமைதி நாகூர் தர்காவுக்குள்ள போகும்போது ஏதோ ஒரு முரடான குகைக்கு, அதாவது ஒரு அச்சுறுத்தலுக்குள்ள போற மாதிரி இருக்கு. ஏன்னா அவங்க நான் அந்த ஓதி தர்றேன் அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரும் பறிச்சு ஐநூறு கொடு, ஆயிரம் கொடு, இருநூறு கொடு, நூறு கொடுன்னு அவங்க கேட்கிற முறையே சரியில்லை. இன்னொன்னு, Islam த்துல வந்துகிட்டு Islam ல அந்த ஐந்து கடமைகளை சரியா யாருக்கும் தெரியல. இது அவங்கள்ட்ட பரப்பப்படலையா? ஏன்னா ஒருத்தர்ட்ட வந்து இப்ப அண்மையில ஒரு கல்யாண நிகழ்ச்சி நடந்துச்சு. நான் அதுல அந்த மாப்பிள்ளைக்காக வாழ்த்து அடிச்சிருந்தேன், இறைவன் Islam வழி நடந்து ஐந்து கடமைகள் நிறைவேற்றின்னு சொல்லி அதை எழுதியிருந்தேன். அவர்கிட்ட பக்கத்துல ஒரு Islam ஒருத்தர் பெரியவர் உட்கார்ந்துருந்தாரு. ஐயா, அந்த ஐந்து கடமைகள் என்னையான்னு அவர்கிட்ட கேட்டேன். அவர் சொல்றாரு, ஐந்து கடமைகள் ஐந்து கடமைகள் ஐந்து கடமைகள்னாரு. அடா, ஐந்து கடமைகள் என்னங்க ஐயா அப்படின்னு கேட்டேன். அவர் வந்துட்டு இல்லப்பா எனக்கு தெரியாது அப்படின்னாரு. ஒரு வயசான பெரியவர் வந்துகிட்டு Islam த்துல உள்ள கடமைகள், அடிப்படை கடமைகள் ஐந்தே தெரியாம இருந்துகிட்டு நான் முஸ்லீம்னு சும்மா அது முஸ்லீம்ங்கிறாரு. அப்புறம் ஹராம் இல்லாத வாழ்க்கை இருந்தா தான் அது Islam ங்கிறது சரியா இருக்கு. இங்க உள்ள அரசியல்வாதிகள் இன்னொரு பக்கம் மக்கள் விரோத நடவடிக்கை தான் அதிகமா இருக்காங்க. முஸ்லிம்கள் எப்படின்னா ஏதாவது ஒரு அரசியல் கட்சியில இருக்கணும், நம்ம வந்துகிட்டு அந்த ஊருக்கு ஒரு பெரிய ஆளா இருக்கணும், எவ்வளவோ சம்பாதிக்கணும், ஒரு ரவுடிசம் இருக்கணும்னு கூட நினைக்கிறாங்க. இப்படியெல்லாம் வாழ்றாங்க. இவங்களுக்கு Islam மே சரியா பண்படுத்தல. அப்படி அப்ப அப்ப இதெல்லாம் பார்க்கையில இந்த Islam வந்து ஒரு அடர்ந்த காடு. இதை வந்துகிட்டு ஒரு நல்ல பூங்காவா ஆக்குறதுக்கு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அப்பதான் இந்த Islam உக்கு உள்ள எல்லாம் வர்றதுக்கு, அங்க ஓய்வு பெறதுக்கு, அதை திருப்திப்படுத்துறதுக்கு இருக்கு. இத நீங்க Islam மை சரியா படுத்துறதுக்கு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ரொம்ப அழகான அற்புதமான கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது Islam ங்கிறது ஒரு நல்ல ஒரு நெறி. நான் சவுதி அரேபியாவில போய் பார்த்தேன்.
இங்க வந்து பார்த்தா முஸ்லிம்கள்ட்ட Islam இல்ல அப்படிங்கிறாரு. உண்மை, அது நூறு சதவீதம் உண்மைதான். முஸ்லிம்கள் சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் வந்து பிறப்புலையே Islam ஆயிரலாம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. பிறப்புல ஒருவன் முஸ்லீம் ஆகவே முடியாதுங்க. முஸ்லீம் என்று ஒருவன் தன்னை சொல்லிக் கொள்வதாக இருந்தால் Islam என்ன சொல்கிறதோ அந்த கொள்கையை விளங்கி நம்பணும். நம்புனாதான் முஸ்லீம் ஆவானே தவிர அந்த நம்பிக்கை இல்லைன்னு சொன்னா அவன் முஸ்லீமுக்கு பிறந்தாலும் முஸ்லீமா ஆக முடியாது. முஸ்லீம் அல்லாதவருக்கு பிறந்த ஒருத்தர் இந்த கொள்கையை நம்புனார்னு சொன்னா அவர் தான் முஸ்லீம். அப்ப Islam ங்கிறது ஒரு வாழ்க்கை திட்டம் சொன்னா திட்டத்தை ஏற்றுக்கொள்ளணும். அவர் என்ன கேட்கிறாரு? சவுதி அரேபியாவில பாக்குறாரு, அங்கே தர்கா கிடையாது. நபிகள் நாயகம் பிறந்த ஊரு, பிறந்த நாடு, அங்க வந்து தர்காவே கிடையாது. நம்ம நாட்டுல இங்க வந்து பாக்குறாரா, நேர் மாத்தமா வேற Islam ஆ இருக்குது. இங்க என்னடான்னு கேட்டா இறந்து போன மனிதர்களை கொண்டு அடக்கம் பண்ணி, நாகூர் தர்காங்கிறாங்கல்ல, அது ஒரு மனிதர் இறந்து போயிட்டாரு, அவர் அடக்கம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அவரை போய் கும்பிடுறது, விபூதி கொடுக்கிறது, மயிலறு கட்டையில மந்திரிக்கிறது, தாயத்து போடுறது, பணம் பறிக்கிறது, என்கிட்ட உங்ககிட்ட வாண்டு அடிச்சுக்கிறது, இப்படியாக நடக்கிற கூத்துக்களை எல்லாம் பார்த்துட்டு இன்னும் இப்படி நடக்கிறாங்களே முஸ்லீம்கள் சொல்லி நான் வெளிச்சமான மார்க்கம் நினைச்சு அடர்ந்த காட்டில் இருக்கிறாங்களேன்னு சொல்லி அவர் கேட்கிறார். இதுல முஸ்லீம்களுக்கு பாடம் இருக்கு, மற்ற சமுதாயத்துக்கு வழக்கமா சொல்ல முடியாது. அவர்களுக்கு விளங்குறது ஏன் உங்களுக்கு விளங்கல? லா இலாஹ இல்லல்லாஹ் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைன்றது அவருக்கு விளங்குது. ஒரு கடவுளை ஏற்றுக்கொண்ட நீங்கள் முஸ்லிம்களாகிய நீங்கள் என்ன பண்றீங்க? இறந்து போன மனிதர்களை போய் கும்பிடுறீங்க. தர்காண்டா இறந்து போன மனிதர்களை கும்பிடக்கூடிய இடம். நாகூர்ல ஒரு மனிதர் தான் அடங்கி இருக்கிறார், அவரை கும்பிடுறீங்க. ஏர்வாடியில ஒரு மனிதர் தான் அடங்கி இருக்கிறார், அவரை கும்பிடுறீங்க. அஜ்மீர்ல ஒரு மனிதர் தான் அடங்கி இருக்கிறார், அவரை கும்பிடுறீங்க. அப்ப ஒரு கடவுள்னு சொல்லிவிட்டு இப்படி எல்லாம் போறீங்களேன்னு சொல்லிட்டு மன வெதும்பி போய் அவர் கேட்கிறார். நம்ம திருத்திக் கொள்ளணும், எப்படி எல்லாம் நம்ம கவனிக்கப்படுறோம், நம்முடைய நடவடிக்கைகள் எப்படி எல்லாம் அவர்களுக்கு இருக்குன்னு சொல்லி முஸ்லிம்கள் திருந்திக் கொள்ளணும். புரோகிதம் கிடையாது Islam த்துல, புரோக்கர் கிடையாது, கடவுளுக்கும் மனுஷனுக்கும் மத்தியில் இடைத்தரகர் கிடையாது, கடவுளுக்கு காணிக்கை கிடையாது. அப்படி சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்துல இன்றைக்கு காணிக்கை, புரோகிதம் எல்லாம் நாகூர் மாதிரி தர்காக்கள்ல உண்டாகி போச்சு. அதையெல்லாம் பார்த்து Islam த்துக்கு மற்ற மார்க்கத்துக்கு வித்தியாசம் இல்லைன்னு நினைக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்படி எல்லாம் சொல்லிட்டு அவரை விடையும் சொல்லிவிட்டார். என்ன விடை? பக்கத்துல ஒரு பெரியவர்கிட்ட உட்கார்ந்து இருக்கும் போது Islam த்துடைய அஞ்சு கடமை என்னன்னு அவர் கேட்கிறாரு, அது தெரியல. இதுதான் காரணம். Islam த்தை ஏன் இந்த மாதிரி இருக்கிறாங்கன்னு கேட்டா, இந்த அஞ்சு கடமை தெரியாத ஒரு இவன்லாம் வந்து எப்படி முஸ்லீம் ஆக முடியும்? முஸ்லீமுக்கு பிறந்திருக்கிறாங்க, கடவுள்கிட்ட இவங்க முஸ்லீம் கிடையாது. இதெல்லாம் தெரியாம இருந்தாங்கன்னு சொன்னா, இந்த மாதிரியான ஒரு கடவுளை விட்டுட்டு பல கடவுளை வழிபட்டாங்கன்னு சொன்னா, கடவுள் முன்னிலையில அல்லாஹ் முன்னிலையில அவங்க முஸ்லீம் ஆக மாட்டாங்க. இதுக்கு நான் பதில் சொல்றதை விட இந்த கேள்வி உங்களை நோக்கி கேட்டிருக்கிறார், முஸ்லீம்களை நோக்கி கேட்டிருக்கிறார்.
நீங்க உங்க நடவடிக்கையினால பதில் சொல்லுங்க, உங்களை திருத்திக்கிறங்க. வாயினால பதில் சொல்றதை விட உங்க நடவடிக்கைகள் நாளையிலிருந்து என்ன செய்யணும், இந்த தர்கா வழிபாடு, புரோகித வழிபாடு எல்லாம் ஒழிச்சிட்டு ஒரு கடவுளை வழிபாடக்கூடிய மக்களாக உங்க நடவடிக்கையை மாற்றி இந்த அப்பார் பதில்னு சொல்லி அப்படி காட்டுங்க. அதான் சரியான முறை.